கார்னிவல் இருந்தப்போ ஒரு மாதிரி ஜகஜோதியாக இருந்துச்சு. கார்னிவல் இல்லாமல் ஒரே அமைதியாக இருக்குது.
அப்போல்லாம் யோசிச்சு பார்த்தீங்களா? கார்னிவல் ஒரு கடை கூட திறக்கல.
ஆ அதை கவனிச்சிங்களா? கார்னிவலை போய் இது எல்லாமே மூடி இருந்துச்சு, எல்லா ஹோட்டலும் க்ளோஸில் இருந்துச்சு. அந்தமாரி இந்த ஜாக்கிங் ஓடுறவங்களும் காணாமல் போயிட்டானுங்க. நாலு பேர் தான் ஓடிட்டு இருந்தானுங்க. இப்போ தான் இவனுக்கு புத்தி வந்து திடீர்னு ரோடு ஃபுல்லாக டிராஃபிக் ஆகிற அளவுக்கு ஜாக்கிங் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஆனால் இவ்வளோ ஹோட்டல் நம்ம பார்க்கல லாஸ்ட்டு மூணு நாளாக எல்லாமே மூடி இருந்துச்சு.
அதான் சொல்கிறேன்ல, அந்த
நல்லா இருக்கு. இளநீ கடை, ரெகுலர் பிச்சைக்காரன், அவர் அங்கே தான் பிச்சை எடுத்துகிட்டு இருந்தார் நேற்றும். அதே ஸ்பாட்டில் உட்காந்து இன்றைக்கி எடுக்கிறாரு. இந்த பக்கத்தில் நடந்தால் நிறையா ஹோட்டல் இருக்குது, ஆனால் காற்று வரல. இந்த பக்கம் பீச் பக்கம் நடந்தால் காற்று வரும்னு தலைவர் சொன்னார். நடந்தால் அப்படியே காற்று அடிக்குது பாருங்க, அன்றாயிரம்லாம் பறக்கிற அளவுக்கு காற்று அடிக்குது. ஏங்க இந்த ஊரில் இது மழை காலமாங்க?
மழை காலமா
இவருக்கு இப்படி நனையுது, அப்போ இந்த ஊர் சம்மர் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஆ சார் பீச் வந்துருச்சு, இப்போ காற்று வரும், கொடி பறக்குது. ஓகேவா? நீங்கள் டெய்லியும் நான் சொல்கிற மாதிரி ஃபுட் டயட் ஃபாலோ பண்ணுங்கள்.
ஒருத்தன் நாக்கு தள்ளி நடந்துன்னுக்கிறாங்க, ஒருத்தன் பக்கத்தில் போனை வச்சுன்னு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிக்கிறான் மக்களே. ஆ
அதனால தான் இதுக்கு பேர் தான் கப்பலில் ஓட்டும் தமிழன். இப்போ பிரேசிலில் ஓட்டும் தமிழன்.
ஆ ஆ
எவனுமே கிடைக்கல, நீங்கள் மட்டும் தான் கிடச்சிங்க. அதனால தான் உங்களை ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு வயசானவங்களை கூட்டின்னு வந்துட்டு நடக்க வச்சே இப்போ ஏழு கிலோமீட்டர் வந்துட்டோம்.
ஏழா ஏழுலாம் அங்கேயே ஏழு போச்சு. எழுபது kilometre six point three nine உடனே ஏழுன்னு போய் சொல்கிறாரு.
Six point three nine.
இன்னும் பதினேழு கிலோமீட்டர் போகணும் சார்ன்றேன். சும்மா வாங்க சார், இன்னும் பதினேழு கிலோமீட்டர் நானும் உங்களுக்கு தூக்கிட்டு அப்புறது.
நாங்கள் என்னடா நாங்கள் என்ன திருவலம் கிரிவலம் மாடா போகிறோம், திருவண்ணாமலை கிரிவலம் போகிற மாதிரி போயின்னு மக்களே.
சாரி சார், அதெல்லாம் நான் பார்த்ததில்ல.
ஆ ஆ
நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பிரேசில், போர்ட்டலிசா, சாந்தமார்த்தா, எக்வேடார், இந்த மாதிரி இடத்துக்கு வந்து அப்படி காலால் நடந்து ஃபிட்டாக இருக்கிறது நமக்கு தெரியும். இல்லை ரெண்டு நாளைக்கு முன்னாடி எவ்வளோ ஸ்டாலு, எவ்வளோ கூட்டம், ஆட்டம் பாட்டம். ஆ ஆஹா ஏ
வேலைக்கும் போகணும் தம்பி, பார்ட்டி பண்ணிகிட்டே அந்த வேலைக்கு போக வேணாமா?
அதுக்குன்னு இங்கே பாருங்களேன். ஐயோ ஐயோ அந்த ஸ்டேஜெல்லாம் கோ கோன்னு இருக்குதே, யாருமே இல்லாமல் நாம தான் இருக்கேன் இந்த ஸ்டேஜ். இப்போ ஏழாம் தேதி வரைக்கும் ஆடுவோன்னு சொன்னீங்களேப்பா. என்ன சார் பிரேசில் நார்மல் வாழ்க்கைக்கு திரும்பிடுச்சா? அவ்வளோதானா? நம்மளும் மூட்டை கட்டிட்டு போக வேண்டியதானா? ஆ
அவ்வளோதான், எவ்வளோ லாஸ்ட்டு நமக்கு இங்கே. இதோட அடுத்து விளாடா விளாடா போட்டிக்கா
என்ன எண்டு கார்டு போட்டு எகத்தாலமா? எனக்கு எண்டே கிடையாது. நம்ம இப்போ வந்து பார்ட்டி பண்ணுறோம், பிரேசிலில் பார்ட்டி பண்ணுறோம். அடுத்து எங்கே போகிறோம்? விபிடியா, பிடிபியா, பிடாடா பிடாடா கொண்டே,
விலாடா கோண்டே we V C D villa கோண்டோண்டே விசிடியோ விடிசியோ.
ஏதோ ஒரு கர்மம். ஆனால் அதுவும் பிரேசில் தான். அங்கே போக தெரியுமா, பிரேசிலுக்கு இப்படி தான் அவுட்டிங் வந்தான். தினமும் அவுட்டிங் வந்து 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 இங்கேயே சமாதி ஆகிட்டான்.
ஆ பிரேசிலில் டெய்லியும் அவுட்டிங் வந்தால் என்ன ஆகும் தெரியுங்களா? இந்த அந்த மாதிரி கர்நாடகில் வச்சுருவாங்க. நேற்று இந்த இடம்லாம் வந்து கார்னிவலில் எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? இன்றைக்கி ஆள் அரவமே இல்லாமல் இதான் நார்மல் பிரேசில். நானும் தலைவரும் எட்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் நடந்து வந்துருக்கோம். என்ன சார்? ஒம்பது கிலோமீட்டர் சக்ஸஸ். தலைவர் கூட போயிட்டு அவுட்டிங் பன்னெண்டு மணிக்கே வந்தாச்சு. தலைவரே,
மூணாவது அவுட்டிங், ரெண்டாவது அவுட்டிங் எனக்கு.
என்னோட மூணாவது அவுட்டிங். ஃபஸ்ட் அவுட்டிங் மூன்றரை மணி, செகண்ட் அவுட்டிங் நாலரை மணி. இன்றைக்கி விடிஞ்சு தான் வரும்னு நினச்சேன். நல்ல வேளை பன்னெண்டு மணிக்கே வந்துட்டோம். பன்னெண்டுக்கே உள்ளே என்ட்ரு, பன்னெண்டு அஞ்சு. நல்லா தூங்கிட்டு பிரேசிலில் கார்னிவலும் முடிஞ்சிருச்சு. இனிமேல் பிரேசில் அவுட்டிங் போகிறது வேஸ்ட்டு. இது ஒரு நார்மல் அவுட்டிங் தான். இனிமேல் பிரேசில் அவுட்டிங் போகணுன்னா நான் மாலுக்கு தான் போகணும். நார்மலாக சீமென்ஸ் பண்ணுற அவுட்டிங் அதுதான். நேராக மாலுக்கு போயிடுவோம். ஷாப்பிங் மாலில் போயிட்டு பனியனு, T-shirt, double Ron chocolate, குழந்தைங்களுக்கு பிஸ்கட்டு, சாக்லேட்டு, இவ்வளோ தான் நம்ம வாழ்க்கை. இந்த மாதிரி பிரேசில் மாதிரி ஏதாவது பார்ட்டி ஊருக்கு வந்தால் தான் பார்ட்டி பண்ணுறதெல்லாம். மற்றபடி சீமனுக்கு அவுட்டிங்னா ஷாப்பிங் மால் தான். நேராக கப்பல் to shopping mall, shopping mall to கப்பல். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துலலாம் அவுட்டிங் முடிஞ்சிடும். ஏதாவது ஸ்பெஷல் பிளேஸ் போனால் ஓகே. கனடா போகிறோம். நானும் தலைவரும் நயகரா போக பிளான் பண்ணியிருக்கோம். தலைவரே, நயகரா போகிறோமா இல்லையா? ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கீங்க? ஒரே சோகம். தலைவர் கார்னிவல் இல்லாதனால சோகமாயிட்டார். ஒம்பது கிலோமீட்டர் நடக்க வச்சுருக்கேன், அதான் இப்படி ஆகிட்டார். வரும்போது நம்ம நடந்தே வரலாம், ஆ டாக்ஸி காசை மிச்சம் பண்ணலான்னு சொன்னேன். அவர் தான் கேட்க மாட்டேன்ட்டார்.